மாநாட்டின் அடுத்த நிகழ்வாக மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பாடலை பாட வருகின்றார் கலைமாமணி திருமதி விசாகா ஹரி அவர்கள்.
செந்தமிழ்நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. செந்தமிழ்நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. வேதம் நிறைந்த தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு, உயர் வீரம் செறிந்த தமிழ்நாடு, நல்ல காதல் புரியும் அறம் பெயர் போல் இளங்கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. காதல் புரியும் அறம் பெயர் போல் இளங்கன்னியர் சூழ்ந்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. காவிரி தென் பண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி. காவிரி தென் பொன்னை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவியாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு. மேவியாறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு, திருமேனி செழித்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மணம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு, பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. நீலத்திரை கடலோரத்திலே நின்று நித்தம் தவன் செய் குமரி கன்னியாகுமரி. நீலத்திரை கடலோரத்திலே நின்று நித்தம் தவன் செய்யும் குமரி எல்லை வடமாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு, மண்டி கிடக்கும் தமிழ்நாடு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே.
எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு. ஜெய்ஹிந்த்.